மனிதர் மனிதராக இருக்கு இருக்கிறாங்க, அவங்க மாமனிதராக எப்படி மாறலாம் அப்படிங்கிறதுக்கு சில டிப்ஸு கொடுப்பாரு. அப்புறம் இந்த ஓடி ஓடி இந்த தெருவில் படுத்துருக்கிறவங்களுக்குலாம் சாப்பாடு எங்கே போவாங்க, யார்கிட்ட போய் கேட்பாங்க, அவங்களுக்குலாம் ஓடி போய் இங்கே இருக்கிற நிர்வாகிகள்லாம் வந்து சண்டே ஆகிட்டா போய் எல்லா இடத்துலையும் தேடி போய் கொடுப்பாங்க, சாப்பாடெல்லாம் கொடுப்பாங்க.
இப்போ நடமாட தர்மசாலைகள், அப்புறம் எஜுகேஷனுக்கு ஹெல்ப்பு, அப்புறம் இந்த கண்ணு தெரியாத கொடுக்குற நூறு குடும்பங்களுக்கு மாதம் மாதம் கொடுக்குறது, ஸ்கூல் ஆரம்பிக்கிறதும், இந்த பா இது ஹோம் மாதிரி ஒன்று நடத்துறது நமக்கு எதுவுமே இல்லையா எப்படின்னு கேட்டோம். இறைவனாக பார்த்து ஒரு அமுச்சு கொடுத்தாரு.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேரு, உங்களுக்கும் தீபத்துக்குமான அறிமுகம் எப்போ நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு?
அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. என்னோட பேர் வந்து ஜானகி ஜெயசேகர். நான் வேளச்சேரியில் தான் இருக்கேன். தீபத்துடைய அறிமுகம் பார்த்திங்கன்னா, தீபம் அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு விதை வந்து என்னைக்கு பூமியில் விழுந்துச்சோ அப்பத்துலேருந்தே நான் அந்த ட்ரஸ்ட்டில் இருக்கேன். இன்றைக்கி வந்து எல்லாத்துக்கும் தெரியும் அது எவ்வளோ பெரிய ஒரு விருட்சமாக வளர்ந்து நிற்கிது அப்படின்ட்டு. ஸோ அப்போ இருந்தே நான் இருக்கேன் இந்த ட்ரஸ்ட்டில். ஆக்சுவலாக வந்து எங்களுக்கு இது எப்படி அறிமுகமாச்சுன்னா, இதனுடைய நிறுவனர் வந்து பாலகிருஷ்ணன் ஐயா வந்து எங்கள் வீட்டில் இருந்து பின்னாடி ஒரு தெருவில் வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் வகுப்பு நடத்திட்டு இருந்தார். ஸோ அதுக்கெலாம் நாங்கள் போய் ஜாயின் பண்ணும் பொழுது அப்போ வந்து அவர் அந்த கிளாஸ் எடுக்கும் பொழுது அவருடைய கிளாஸுக்கு நடுவில் நடுவில் சில நல்ல நல்ல ஒரு விஷயங்கள்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். அங்கே வந்து ஆங்கில கல்வியை விட ஆன்மீக கல்வி நிறைய இருந்தது. அப்போ வந்து ஒரு மனுஷன் வந்து ஒரு சமுதாயத்தில் எப்படிலாம் வாழலாம், மனிதர் மனிதராக இருக்கு இருக்கிறாங்க, அவங்க மாமனிதராக எப்படி மாறலாம் அப்படிங்கிறதுக்கு சில டிப்ஸு கொடுப்பாரு. சில இது மாதிரி நிறைய வந்து நம்மளுக்கு தர்மத்தை பற்றி பேசுவார். இந்த மாதிரி சொல்ல சொல்ல வந்து எங்கள் எனக்கு வந்து ரொம்ப அது அவருடைய அந்த வார்த்தைகள் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஈர் ரொம்ப ஒரு ஈர்ப்புத்தன்மையாக இருக்கும் எல்லாத்துக்குமே. ஸோ நம்ம என்ன பிறந்தோம் வளர்ந்தோம், நம்ம என்ன செய்ய போகிறோம், ஏதாவது ஒன்று செய்வோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த தீபம் அறக்கட்டளையில் வந்து நான் ஒரு சேவாதாரியாக வந்து நுழைஞ்சேன். அப்புறம் நாளடைவில் டோனர் இப்படியே வந்து அது அந்த இதனுடைய அந்த சேவைகள்லாம் பார்க்கும் பொழுது பார்க்கும்போது ரொம்ப மன நிறைவாக இருக்கும். ஒரு ப ஒரு பத்து ரூபாய் உங்கள் பாக்கெட்லேருந்து நீங்கள் எடுத்து கொடுத்தா கூட அது கண்டிப்பாக ஒரு அன்னதானமாக, ஒரு கல்வி உதவியாக, ஒரு மருத்துவ சேவையாக போகும் பொழுது அதில் நான் அந்த பத்து ரூபா நம்ம பைசா அதில் நிற்கும். இதெல்லாம் நான் அந்த உண்மை தன்மையெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு ஸோ இதில் வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி கிட்டத்தட்ட நான் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாகவே இதில் இருக்கேன்.
இப் இப்போ நீங்கள் இங்கே என்னவா இருக்கீங்க? உங்களுக்கான வேலைகள் இங்கே என்னென்னலாம் இருக்கு?
நான் வந்து சேவதாரியாக இருக்கேன், நன்கொடையாளராக இருக்கேன், எல்லாத்துக்கும் மேலே ட்ரஸ்டியாக இருக்கேன்.
அதே மாதிரி பல பல வேளச்சேரியில் நிறைய பேரை அந்த ட்ரஸ்ட்டுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்ருக்கேன்.
ம்
ஏன்னா ஒரு ட்ரஸ்ட்டு வந்து வளர்ந்து வரணும் அப்படின்னா அதுக்கு மெயின் வந்து டோனர்கள் கண்டிப்பாக வேணும். முக்கியம் வந்து டோனர்கள் அப்படின்னு இருக்கும் பொழுது டோனர் அது அதுக்கு வந்து முக்கியமாக என்ன அப்படின்னு பார்க்கும்போது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸு, நான் வந்து ஒரு கிளாஸ் நடத்திட்டுருக்கேன், ஃபேஷன் டிசைனிங் கிளாஸ் நடத்திட்டு இருக்கேன். அதில் வர ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கெல்லாம் நானும் கொஞ்சம் இந்த மாதிரி தர்மத்தை பற்றிலாம், சேவைகளை பற்றிலாம், தீபம் ட்ரஸ்ட்டை பற்றி அப்பப்போ நான் சொல்லுவேன். சொல்லும் பொழுது அந்த மாதிரி அதை கேட்டுட்டு சில பேர் வந்து ஒரு சேவாதாரியாக மாறுவாங்க, டோனராக மாறுவாங்க. இல்லை ஏதாவது ஒரு வகையில் அவங்க தீபத்துக்கு ஒரு பயனுள்ள ஒரு மனுஷ ஒரு ஒரு ஆளை நான் அறிமுகப்படுத்தி வைப்பேன். ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி நாங்கள் வெளியில் போய் சேவைகள் செய்யும் பொழுது கொஞ்சம் சேவாதாரிகள் நிறையா தேவைப்படும் அப்போல்லாம். இப்போ தீபம் ட்ரஸ்ட்டில் நிறைய சேவாதாரிகள் இருக்காங்க, நிறைய டோனர் வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு அது சின்னதுலேருந்து வளர்ந்து வரும் பொழுது சேவாதாரிகள் நிறையா இருக்க மாட்டாங்க. ஸோ எல்லாமே நம்மளே செய்கிற மாதிரி தான் இருக்கும். திடீர்னு ஹோமுக்கு போவோம், அங்கே போய் நிறையா சாப்பாடெலாம் செய்வோம். அப்போல்லாம் வந்து நான் என்னோட நிறைய என் ஃப்ரெண்ட்ஸு லேடிஸ்லாம் நிறையா கூட்டிகிட்டு போவேன். ஸோ அந்த மாதிரி அவங்கள வந்து இதில் இதில் பங்கு கொள்ள வச்சு அவங்களும் இன்றைக்கி வந்து ஒரு எல்லாத்தையுமே ஒரு இந்த ட்ரஸ்ட்டில் வந்து ட்ரஸ்ட்டோட நலம் விரும்பிகளாக மாற்றி வச்சுருக்கேன் நிறையா பேரை. ஸோ அந்த மாதிரி நான் செய்வேன்.
ஓகே. இங்கே தீபம்ல வந்து பல நல்ல செயல்பாடுகள் நடந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஆ எனக்கு பிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போது லேட்டஸ்ட்டாக அந்த அடையாறு கேன்சர் இன்ஸ்டியூட்டில் வந்து அங்கே உள்ள அட்டண்டர்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு காலையில் கஞ்சி கொடுக்குறாங்க, மதியம் சாப்பாடு கொடுக்குறாங்க. ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எந்த ஒரு ஹோட்டலுமே எதுவுமே இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு திடீர்னு ஒரு ப்ராஜெக்ட் போட்டோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாத்துக்கும் மேலே வந்து இந்த ஹோமில் போய் இந்த ஸ்பெஷல் சைல்டெலாம் நாங்கள் மீட் பண்ணுவோம். அது ரொம்ப எனக்கு வந்து அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. எப்படின்னா ஒரு தடவை இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் ஒரு தடவை போயிருக்கும் பொழுது நான் போய் ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முத முதல்ல ஒரு ஹோமுக்கு போகிறோம். போகும் பொழுது அப்போது அந்த ஹோமில் வந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டு, ஒரு சின்ன குழந்தை, ஒரு சின்ன குழந்தைன்னா என்ன ஒரு மூணு வயசு பையனாக தான் இருக்கும். அது ஓடியாந்து என்னை காலை கட்டி பிடிச்சிட்டு விடவே இல்லை அந்த குழந்தை. நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி இடுப்பில் தூக்கி வச்சுட்டே இருந்தோம் ரொம்ப நேரம் வரைக்கும். எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தா அந்த பையன் இறங்கவே மாட்டேங்குச்சு. ஒருவேளை எங் அவங்க அம்மா மாதிரி நான் தெரிஞ்சேனோ என்னமோ எனக்கு தெரியல. சரின்னா அதுக்கப்புறம் ஆனால் நல்லா இருந்தான் அந்த பையன், நல்லா இருந்தான். நல்ல ஒரு ஹை கிளா ஒரு நல்ல ஒரு பெரிய ஃபேமிலியில் உள் ஒரு என்ன சொல்கிறது ஒரு பணக்கார பையன் மாதிரி இருந்தான் பார்க்குறதுக்கு. அப்புறம் நான் அதெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரும்பொழுது அங்கே உள்ள நி ஒரு நிர்வாகியை கூப்பிட்டு கேட்டேன், நல்ல பையனாக இருக்கான், இவனை கொண்டுட்டு வந்து எப்படி இங்கே விட மனசு வந்துச்சு அப்படின்னு கேட்டேன். கேட்கும் பொழுது அவங்க சொன்னது வந்து, இல்லை அவங்களுக்கு ரெண்டாவது குழந்தையும் இதே மாதிரி பிறந்துருச்சு. ஸோ ரெண்டு குழந்தையும் வச்சு அவங்களால மெயின்டைன் பண்ண முடியலை, அதனால வந்து ஒரு குழந்தைய இங்கே கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப எனக்கு அது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது அப்படியே மனசு அப்படி பாதிச்சிச்சு எனக்கு. ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய செயல்கள்லாம் வந்து எனக்கு ரொம்ப அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அங்கே. இது இது மாதிரி ஹோமுக்கு போகிறது, அப்புறம் இந்த ஓடி ஓடி இந்த தெருவில் படுத்துருக்கிறவங்களுக்குலாம் சாப்பாடு எங்கே போவாங்க, யார்கிட்ட போய் கேட்பாங்க, அவங்களுக்குலாம் ஓடி போய் இங்கே இருக்கிற நிர்வாகிகள்லாம் வந்து சண்டே ஆகிட்டா போய் எல்லா இடத்துலையும் தேடி போய் கொடுப்பாங்க, சாப்பாடெலாம் கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து எல்லாமே பிடிச்ச சேவைகள் தான். எது பிடிக்க எது ரொம்ப பிடிச்சது அப்படின்னு எல்லாமே பிடிக்கும்.
ஓகே.
அவங்க செய்கிற கல்வி உதவி, மருத்துவ உதவி, அனைத்து சமுதாய பணிகளும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தீபத்தோட நிறுவனர் பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க.
தீபத்தினுடைய நிறுவனை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை, வார்த்தைகளே இல்லை. ஏன்னா அற்புதமான மனிதர் அவர், ஒரு நல்ல உள்ளம் படைத்த மனிதர். நம்மளை மாதிரி சாதாரணமாக இருந்தவர் தான் இந்த இந்த மாதிரி ட்ரஸ்ட்டு ஒன்று ஆரம்பித்து அதுலேருந்து நிறைய சேவைகள் ப பண் அவர் அதாவது ஒரு பெரிய ஒரு மாமனிதராக இன்றைக்கி இருக்கிறார். எங்களுக்கு நாங்கள் பார்க்குற பார்வையில் வந்து அவர் ஒரு கடவுளாக தெரிகிறார் எங்களுக்கு. ஸோ அதுக்கு மேலே சொல்ல வார்த்தைகள், அவ்வளோ ஒரு நல்ல மனிதர். நிறைய அப்போ வந்து நம்ம ஆளுநர் ரவி ஐயா கையில் அவார்டு வாங்கியிருக்கிறாரு, ஸ்டாலின் ஐயா கையிலையும் அவார்டு வாங்கியிருக்கிறாரு. இது வந்து ஒரு உண்மையான ஒரு தொண்டு நிறுவனமாக கொண்டு போயிருக்கிறாரு பாருங்கள். எத்தனையோ தொண்டு நிறுவனம் இருக்குது, ஆனால் வந்து இந்த தொண்டு நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அதை எடுத்துட்டு அந்த போன விதம் இருக்குது, அந்த நிர்வாக திறமை இருக்குது பாருங்களேன், அதை அவர் அடிச்சுக்க யாராலையும் முடியாது. அவ்வளோ ஒரு வாலண்டியர்ஸை வந்து கரெக்டான டயத்தில் என்ன செய்ய வைக்கணும், என்ன பண்ணணும், இதெல்லாம் வந்து நல்லா சொல்லி தருவார். கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பார், சம்டைம்ஸ் இருப்பார். ஆனால் வந்து அப்படி இருந்ததுனால தான் இந்த நிறுவனம் நல்லா வளர்ந்து வந்திருக்கு. உண்மையிலேயே அவர் ஒரு அற்புதமான மனிதர்.
சரி, உங்களோட செயல்பாடுகள் தொடர்ந்து நடக்கட்டும். ரொம்ப நன்றி.
நன்றி.
என் பேர் கணபதி. நான் கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது ஃப்ரெண்டு மூலிமா வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் செஞ்சேன். அப்போ தான் தெரியுது, சரி இது மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்போக்கன் இங்கிலீஷ் சார் தான் நடத்துவார். அதாவது அப்பா அம்மா சொல்லி கொடுக்காதே எங்களுக்கு சார் சொல்லி கொடுத்தார். இப்படிலாம் இருக்கணும், அதே மாதிரி தான தர்மம் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து வாழ்க்கையில் எப்படிலாம் இருக்கணுன்றது வந்து எங்களுக்கு ஐயா பாலா சார் தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. இது வள்ளலாரை பற்றியும் இதை பற்றி எங்களுக்கு அவர் ஒரு கடவுள் மாதிரி, கடவுள் எப்படி வழிநடத்தினாரோ எங்களை அப்படியே வழிநடத்திட்டே வந்தார். அதுக்கப்புறம் அவர் மூலிமா எங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி அடைச்சிது. வீட்லேயும் சரி, இங்கே இது பண்ணும்போது ரொம்ப நான் மகிழ்ச்சியாக இருக்குது. அப்புறம் நாங்கள் அந்த இதில் அன்னதானத்தை பற்றியும், அப்புறம் நான் கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது என் என் மூலியமாகவே ஒரு நூறு பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சோம். அப்புறம் கஜா புயலில் வந்து ரெண்டு டன் அரிசி எடுத்துகிட்டு போயிட்டு சேவை பண்ணோம். அதெல்லாம் எல்லாமே எங்களுடைய ஐயாவுடைய இது தான், தீபம் பாலசாரா மூலியமாக தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எஜுகேஷன் ஹெல்ப்பு, அப்புறம் இந்த அப்புறம் நடமான தர்மசாலைகள், அப்புறம் இந்த இது ஒவ்வொரு ஹோமுக்கும் போய் பண்ணுறது, இதெல்லாம் மொத்த எல்லா ஹோமுக்கே த நம்ம சென்னையில் எல்லா ஹோமுக்கும் சார் போய் நடத்துகிறாரு. அதெல்லாம் நம்ம பங்கெடுத்துக்கிறோம். ரொம்ப நல்லா இருக்குது. அது எப்படி சொல்கிறதுனே தெரில. அது ஒரு நிகழ்வு. அப்புறம் இப்போ தர்மத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கேன்சர் இன்ஸ்டிடியூட் மூலமாக இருக்குது. அப்புறம் நடமான தர்மசாலைகள், அப்புறம் எஜுகேஷன் ஹெல்ப்பு, அப்புறம் இந்த கண்ணு தெரியாத கொடுக்குற நூறு குடும்பங்களுக்கு மாதம் மாதம் கொடுக்குறது, அப்புறம் ஒரு பத்து த ப பதினஞ்சு தர்மசாலைங்களுக்கு சார் நடத்துறது, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, நெகிழ்ச்சியாகவும் இருக்குது. ஜோதிமா இது வந்து சார்கிட்ட நான் எப்போ கேட்டிருந்தேன், நான் கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது ஐயா நமக்குன்னு ஒரு ஹோம் இல்லை, இந்த எஜுகேஷன் இந்த ஸ்கூலு ஆரம்பிக்கிறதும் இந்த பா இது ஹோம் மாதிரி ஒன்று நடத்துறது நமக்கு எதுவுமே இல்லை ஐயா எப்படின்னு கேட்டோம். இறைவனாக பார்த்து ஒரு அமுச்சு கொடுத்தாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா அது நல்லா சந்தோஷமாக இருந்துச்சு. சரி இதுமாரி இருக்குது. இப்போ அந்த இதுக்காக நம்ம எல்லாம் செஞ்சோம். அது மாதிரி தீபத்தில் செஞ்சாங்க பார்த்தீங்களா அந்த சேவதாரிகள் கிரேட் ஒரு இருபது ரூபா அவங்களால தான் இப்போ வந்து நடக்கிறதுனாலே அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா அவங்க தான் இந்த ஒரு வளர்ச்சிக்கும் சார் ஒரு ஆணி வராமல் நாங்கள் கிளை வராமல் இருந்துட்டு அவர் வளர்ச்சி எடுத்துகிட்டு போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னுடைய பணி வந்து இன்னும் நல்லா நடக்கணும் செய்யணும், அதோடைய இறைவன் செயல் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி நல்லா கடவுள் ரூபத்திலேயும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கணும்.